திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 8ம்திருமுறை மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார். திருக்கோவையில் 4 மதியுடம்படுத்தல். நம்ம ஏற்கனவே 5 பாடலை பாடிட்டோம். இப்போ இறுதி 5 பாட்டை பாட போகிறோம். மொத்தம் 10 பாடல்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பெயர் வினாதல். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி 8ம்திருமுறை திருக்கோவையார், கோவை 4 மதியுடம்படுத்தல் மாணிக்கவாசகர் அருளி செய்தது. இப்போ வாங்க நம்ம 6வது பாடல்லேருந்து பாடுவோம்.
பதிவினாதல்.
பதி வினாதல். ஒருங்கு அட மூவெயில் ஒற்றை கணை கொள் சிற்றம்பலவன் கரும் கடம் மூன்று உகு நால்வாய் கரி உரித்தோன் கையிலை இரும் கடம் மூடும் பொழில் எழில் கொம்பர் அந்நீர்கள் இன்னே வருங்கள் தம் ஊர் பகர்தல் பழியோ இங்கு வாழ்பவர்க்கு. கொலு. பதியொடு பிற வினாய் மொழி பல மொழிந்து மதி உடம்படுக்க மன்னன் வலித்தது. 7 பெயர் வினாதல். தார் என்ன ஓங்கும் சடை முடிமேல் தனி திங்கள் வைத்த கார் என்ன ஆறும் கரைமிடற்று அம்பலவன் கையிலை ஊர் என்ன எனவும் வாய் திறவீர் ஒழிவீர் பழியேல் பேர் என்னவோ உரையீர் விரை ஈர் குழல் பேதையரே. கொலு. பேரமை தோழியர் பேர் வினாயது. ஐயோ. 8 மொழி பெறாது கூறல்.
இரதம் உடைய நடமாட்டு உடையவர் எம் உடையர் வரதம் உடைய அணி தில்லை அன்னவர் இப்புணத்தார் விரதம் உடையர் விருந்தொடு பேச்சு இன்மை மீட்டது அன்றேல் சரதம் உடையர் மணிவாய் திறக்கில் சலக்கு என்பவே.
சின்மை அது மணிவாய் திறக்கில்
கொலு தேமொழியவர் வாய்மொழி பெறாது மட்டவிழ் தாரோன் கட்டுரைத்தது. 9. கருத்தறிவித்தல். வில் நிற வாழ்நுதல் வேல் நிற கண் மெல்லியலை மல்லல் தன்னிறம் ஒன்றில் இருத்தி நின்றோன் தனது அம்பலம் போல் மின்னிற நுண்ணிடை பேரெழில் வெண்ண பைந்தொடியீர் பொன்னிற அல்குலுக்கு ஆமோ மணி நிற பூந்தழையே.
தன்னிறம் ஒன்றில் இருத்தி நுண்ணிடை பேரெழில் வெல் பைந்தொடியீர் ஆகுமோ மணிநிற பூந்தழையே.
கொலு உரைத்தது உரையாது கருத்து அறிவித்தது.
உரையாது கருத்தறிவித்தல்.
10.
10.
இடைவினாதல்.
காதல்.
கலைக்கீழ் அகல் அல்குல் பாரம் அது ஆரம் கண்ணார்ந்து இலங்கு முளைக்கீழ் சிறிது இன்றி நிற்றல் முற்றாது அன்று இலங்கையர்கோன் மலைக்கீழ் விழச் செற்ற சிற்றம்பலவர் வன் பூங்கயிலை சிலைக்கீழ் கணையன்ன கண்ணீர் எது நுங்கள் சிற்றிடையே.
ஆரம் முற்றாது அன்று இலங்கையர் சிற்றம்பலவர் சிலைக்கீழ்
கொலு வழி பதி பிற வினாய் மொழி பல மொழிந்தது. மதி உடம்படுத்தல் 4ஆம் அதிகாரம் முற்றிற்று.
நான்கு படுத்துதல் நான்காம் அதிகாரம் முற்றிற்று. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த சைவம் ஆப்புக்கு கோடி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
தெரியாதவங்களும் படிக்கிற மாதிரி இந்த சைவம் ஆப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதெல்லாம் பாடணும் படிக்கணும்னா ஒருத்தவங்க வந்து இதெல்லாம் திருப்புகழெல்லாம் பாடணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் அது பதிவில் சொல்ல மறந்துட்டேன், தயவு செய்து மன்னிச்சுக்குங்க. இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பயன்படட்டும். இந்த அருணகிரிநாதர்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த ப்ளே ஸ்டோரில் போய் பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா அந்த ஆப் வரும், அருணகிரிநாதர் திருப்புகழ் அப்படின்ட்டு வரும். அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். அதாவது அருணகிரிநாதர்து, நம்ம பாம்பன் சுவாமிகள்து, நம்ம சுப்பிரமணியர் புஜங்கம் எல்லாமே அதில் இருக்கும்.
சுப்பிரமணிய தேவராய சாமியார்
தேவராய சுவாமியோட கந்த சஷ்டி, கந்தகுரு கவசம் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் எல்லாமே எடுத்து வச்சு பாடலாம். இங்கிலீஷில் வேணும்னாலும் அதை நம்ம ரெண்டு மொழியில் கொடுத்துருக்கோம். அதை நம்ம தொட்டோம்னா இங்கிலீஷ்லேயும் மாறும், தமிழ்லேயும் மாறும். நீங்கள் வந்து கேரளாவில் இருக்கிறேன்னு சொன்னீங்க, ஆகையினால நீங்கள் இங்கிலீஷ் தெரிஞ்சால் இங்கிலீஷில் படிங்க. ஆகையினால இதில் கொடுத்துருக்கிற விளக்கத்தையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இது மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியுது. முடிஞ்ச மட்டும் நான் எல்லாம் சொல்லி தான் இருக்கேன். நீங்கள் கேட்டது ரொம்ப சந்தோஷம். பார்க்குறீங்க இவ்வளோ அக்கறையா அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழை அதில் பாடுங்க, படிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் அருளி செய்த
Manikkavasagar அருளி செய்த பாவை பாடின வாயால் கோவையும் பாடணும்னு தில்லை நடராஜர் சொன்னது அருமையாக நிறைவேற்றினார்.
கோவையை பாடணும். மாணிக்க
அதை நாமளும் பாடி இறைவனை பணியணும்ன்றது
இறைவனை சந்தோஷப்படும்
மாணிக்கவாசகரே பாடி இருக்கும்போது நம்ம பாடணும் இல்லையா?
இல்லையா?
அந்த பாவையே பாடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கோவையை பாடி இறைவனை சந்தோஷப்படுத்துவோம்.
கோவையை
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.